Hi friends, welcome to Aditi Kutty channel. நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளிங்க. நாங்கள் எப்படி தீபாவளியை செலிப்ரேட் பண்ணோங்கிறதாங்க இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் கூழ் குடிக்கிறா. வாங்க நம்ம குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போடலாம். இதான் என் தீபாவளி ட்ரெஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். அம்மா நான் ஒரு டான்ஸ் ஆடுறேன், நீங்க ஒரு வீடியோ எடுங்கம்மா.
ஓகே Aditi kutty, நீங்கள் டான்ஸ் ஆடுங்க. நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே உங்கள் டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ தீபாவளி ஸ்பெஷல் நீங்கள் டான்ஸ் ஆடுங்க, அவங்களுக்குலாம் நம்ம போட்டு காமிக்கலாம்.
Love you.
Okay Aditi, வாங்க நம்ம அன்விக் என்ன பண்றான்னு உள்ள போய் பார்க்கலாம்.
Love you friends.
எங்க வீட்டு சுட்டி பண்ற லூட்டியை பாருங்க, தலையை எவ்வளோ அழகா காய வைக்கிறான்னு பாருங்க. ஷர்ட்டு ட்ராயர்லாம் சாரையை தான் போடுவேன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ட்ராயர் போடுறான் பாருங்க. ரெண்டு வயசு தான் ஆகுது இவனுக்கு. நம்மலாம் ரெண்டு வயசுல இப்படியெல்லாம் பண்ணியிருப்போமான்னு தெரில. இப்போத்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப ஸ்மார்ட்டுங்க. ஷர்ட் மட்டும் போட தெரில சாருக்கு, அவங்க அப்பாவை போட்டு விட சொல்லிட்டான். ரெண்டு குட்டீஸும் க்யூட்டாக ரெடி ஆயிட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் சாமி கும்பிட போகிறாங்க. யாரும் சொல்லியே தெரிலிங்க. ரெண்டு பேரும் ரெஸ்ட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நாங்கள் போய் சாமி கும்பிட்றோன்னு சொல்லிட்டு அவங்களே போய் சாமி கும்பிட்டு இருக்காங்க பாருங்க. இவ்வளோ அழகா உளுந்து கும்பிட்றான் பாருங்க குட்டி பையன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இவனை யாருன்னு கேட்டீங்க. இந்த குட்டி பையன் பேர் அன்விக் தேவ், என்னோட தம்பி பையங்க இவன். காலையில் வந்து டிஃபன் தானுங்க. அம்மா வந்து தோசை குருமா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேங்க. அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நான் தோசை ஊற்றிட்டு இருக்கேன். நான் தோசை ஊற்றுனா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் தான் எங்கள் வீட்டில் எப்பயுமே தோசை சுடுவேன். தோசை ஊற்றுறதுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு வந்து தோசை ஊற்றுறதுனா ரொம்ப பிடிக்குங்க. எத்தனை பேர் வந்தாலும் சலிக்காமல் நான் தோசை சுட்டு போடுவேங்க. ஏன்னா எனக்கு தோசை ஊற்றுறதுனா அவ்வளோ பிடிக்கும். தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்ல எல்லாம் வெஜ்ஜு சமைப்பீங்களா நான்வெஜ்ஜு சமைப்பீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே நான்வெஜ்ஜு தாங்க சமைப்போம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட். தோசை அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. நம்ம குட்டீஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டே தோசை தரலாம்.
ரெண்டு பேருமே நான் தான் ஊட்டிடணும்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டு அம்மாயி ஊட்டி விடுவாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அத்தை தான் ஊட்டி விடணும்னு சொல்கிறான் அன்விக். அதுக்குள்ளே அவனுக்கு கோவம் வந்துருச்சு, அத்தை தான் ஊட்டணும்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா பின்னாடி இருந்து வா நான் ஊட்டி விடுறேன்னு சொல்கிறாங்க. ஆஹா அத்தை தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை செல்லங்க இவன். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா காலையில் தோசை அதிகமாக விரும்ப மாட்டாங்க, சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். அவங்க சாப்பிட்டுருக்காங்க. அன்விக் வந்து எங்கிட்ட இருந்து அவங்க மாமா கிட்ட போயிட்டாங்க. மாமா ஊட்டினா தான் சாப்பிடுவேன்னு மாமா பக்கத்தில் உட்காந்து எவ்வளோ சமத்தா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு பாருங்க. இந்த சைடு அவனுக்கு ஊட்டணும், அந்த சைடு அதிதி குட்டிக்கு ஊட்டணும். அன்விக் குட்டி பாருங்க அதிதி எவ்வளோ அழகா கூப்பிடுறான்னு. இந்த மழலை பேச்செல்லாம் இந்த வயசுல தாங்க கேட்க முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா அதிகா அதிகான்னு தான் அவன் கூப்பிடுவான். இப்போ தான் ஃபுல் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான். அதிதின்னு அழகா கூப்பிடுறாங்க அவன். இந்த ரெண்டு நாளாக தான் இப்படி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. குட்டீஸ் வீட்டில் இருந்தாலே அது ஒரு தனி சந்தோஷம்தாங்க. இப்போ அவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் ஃபைவ் இயர்ஸ்க்கு எபோவ் போயிடுச்சுன்னா அவங்க பண்ணுறதெல்லாம் நமக்கு குறும்பாக தெரியுங்க. காலையில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியான சமையலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க.
மத்தியானம் என்ன சமைக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க?
மத்தியானம் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதையவே சமைச்சிடலாம்.
அதிதிக்கு பிடிச்சது சமைக்கலாங்கம்மா.
எனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி செஞ்சு தாங்கம்மா.
ஓகே Aditi kutty, உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் தொளிச்சுட்டு இருந்தாங்க. நான், அம்மா, தம்பி ஒய்ஃப் எல்லோரும் நியாயம் பேசிட்டே தொளிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி எல்லோரும் ஒன்று சேர்ந்து உட்காந்து வேலை பார்த்துட்ருக்கோங்க. அதுக்குள்ளே வந்து எங்கள் அப்பா குட்டீஸ் எல்லாம் கொய்யாக்காய் கேட்டாங்கன்னு அரிஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்பிக்கும் அதிதியும் எவ்வளோ அழகாக விளையாண்டுருக்காங்கன்னு பாருங்கள். பிரியாணி வந்து இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறது இல்லைங்க, லேடிஸ் எல்லாத்துக்குமே ரெஸ்ட்டு தாங்க. என் தம்பி தான் இன்றைக்கி செய்ய போகிறான். என் தம்பி வந்து பிரியாணி சூப்பராக செய்வானுங்க. ஆம்பூர் பிரியாணி டேஸ்ட் அப்படியே வீட்டில் செய்வான். அவன் பிரியாணி செஞ்சால் எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போ பிரியாணினாலும் அவன் தானுங்க செய்வான். நாங்கள் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டா மட்டும் போதும், அவனே செஞ்சுருவான். விக்ஸு மிட்டாய் வந்து நாங்கள் மாத்திரைன்னு தான் சொல்லி வச்சுருக்கோங்க. இல்லைன்னா ஓப்பன் பண்ணி தர சொல்லி ஒரே ரகலை பண்ணிடுவான். சார் வந்து நாங்கள் கரெக்டாக தொளிச்சிருக்கோமான்னு செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே சீக்கிரமாக கட் பண்ணியாச்சுங்க. வெளியே விளையாண்டுருந்து போர் அடிச்சிருச்சுன்னு ரெண்டு பேரும் உள்ள சைக்கிள் ஓட்ட வந்துட்டாங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அரிசியை வந்து ஊற வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி பிரியாணிக்கு சீரக சம்பா ரைஸ் தாங்க எடுத்திருக்கோம். சீரக சம்பா ரைஸில் பிரியாணி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாஸ்மதி ரைஸும் நல்லாயிருக்கும், ஆனால் எங்களுக்கு வந்து சீரக சம்பா ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. மெயின் ஐட்டம் சிக்கன் தானே. நானும் என் தங்கச்சியும் அதுக்குள்ளே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். தயிரும் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அம்மாயி வீட்டுக்கு பக்கத்து கடையே சிக்கன் கடை தான். ஸோ நாங்களே போய் சைக்கிளை வாங்கிட்டு வந்துடுவோம். காம்பவுண்ட் சுவருக்கு பக்கத்தில் தெரியுதுல, அதுதான் சிக்கன் கடை. இப்போ வந்துட்டு நான் ஷெஃப் கிட்ட கொடுக்க போகிறேன். ஷெஃப் யாருன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மாமா தான்.
தயிர் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து என்னோட பையன் பெட்டு மேலேயே போட்டு விளையாண்டுருக்காங்க. அன்விக் வந்து பொறுப்பாக எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட எப்படி கொடுக்குறான்னு பாருங்க. சிக்கன் பிரியாணிக்கு நாங்கள் வந்து சிக்கனில் எடுத்து வாஷ் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து என் தம்பி சமைக்க ஆரம்பிச்சிட்டான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா பேஸ்டெல்லாம் எங்களை அரைச்சி தர சொன்னால் அதை அரைச்சி அவன்கிட்ட கொடுத்துட்டோம். அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கான். அதுக்குள்ளே நாங்கள் பாத்திரமெல்லாம் நிறையா இருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கோம். சமையல் செய்ய செய்யவே நீங்கள் பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவோம். எல்லாத்தையும் சேர்த்தி வச்சு கடைசியில் பண்ணிக்கலான்லாம் பண்ண மாட்டோம். அப்பப்போ நாங்கள் க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ இப்போ க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. குட்டீஸ்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டாங்க, அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சிக்கனில் வந்து மகாராணி சிக்கன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க என் தம்பி. ஆனால் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வேண்டாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வேணும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதை தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சிக்கனை மேக்னேட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா மசாலா எல்லாமே நல்லா சிக்கனுக்குள்ளே இறங்கிரும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம பிரியாணியும் விசில் வந்துருச்சுங்க. ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிரியாணி கிடச்சிரும். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மேக்னேட் ஆயிடுச்சு. அதையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாசம் ஆளை இழுக்குது. ரெடி பண்ணிட்டீங்களா?
டூ மினிட்ஸ் அபி ரெடி ஆயிரும்.
சீக்கிரம் கொண்டு வாங்க கொண்டு வாங்க, பசி வயிற்று கிள்ளுது.
நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஏ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட போறோனே சூப்பரா இருக்கே.
மாமா, நீங்க செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்றேங்க மாமா. ம், செம்மையா இருக்குங்க மாமா.
இந்த மாதிரி ஃபேமிலியாக ரவுண்டு கட்டி உக்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி ஃபீல் தாங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இப்படி உக்காந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
திருப்தியா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஜீரணம் வாங்கணும்ல, அதனால கோலி சோடா குடிக்கலாம் வாங்க. சோடாவை ஓப்பன் பண்றதுக்கு ஓப்பன் இல்லை, அதனால நான் சாவி வச்சு ஓப்பன் பண்ணிக்கிறேன். மூணு ஃப்ளேவர் இருக்கு. நான் வந்துட்டு இப்போ ஆரஞ்சு ஃப்ளேவர் டேஸ்ட் பண்ண போறேன். ம், சூப்பரா இருக்கு.
ரித்விக் வந்து சோடாவை டேஸ்ட் பண்ணிட்டாங்க. நாம் வந்து இப்போ இந்த ஐஸ் பீடாவை டேஸ்ட் பண்ணலாம். ஐஸ் பீடாவை வந்து எப்படா பிரித்து கொடுப்போம்னு அன்விக் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த வயசுலாம் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. இப்போ வர குட்டீஸ் எல்லாம் எதையுமே விட்டு வைக்கிறது இல்லைங்க. எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. சோடாவில் இந்த ரெண்டு சோடா தாங்க மீதி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பன்னீர் ஃப்ளேவர், இன்னொன்று வந்து ஜிஞ்சர் ஃப்ளேவருங்க. தர்ஷினி இந்தா நீ இதை டேஸ்ட் பண்ணி பாரு. அவங்க கடை சோடாவை அவங்களுக்கே தரேங்க.
நம்ம குட்டி சார் வந்து ஆரஞ்சு கலர் சோடாவை டேஸ்ட் பண்ண போகிறாருங்க. எவ்வளோ அசால்ட்டாக குடிக்கிறான்னு பார்த்தீங்களா? நமக்கு ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். சாருக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஃபீலுமே இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணி குடிக்கிறானுங்க. ஃபைனலாக ஐஸ்கிரீமோட எங்கள் மத்தியான லஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. பீடா, சோடா, ஐஸ்கிரீம் இந்த மூணுமே என் தம்பி அவன் கடையிலேருந்து தான் எட்டு வந்தாங்க. அவன் வந்து புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கான். அவன் கடை பேர் டெலிஷியஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் அவன் கடையோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அவன் கடையில் வந்து பீடா, soda, ice cream, brownie, milk shake இது எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டல் ஃப்ரண்ட் சைடுங்க. லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டல் எங்கள் அண்ணனோட ஹோட்டல் தாங்க. பெருந்துறையிலேயே ஃபேமஸான ஹோட்டல். நீங்கள் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த ஹோட்டலோட ரிவ்யூவையும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ பார்க்குறவங்க பெருந்துறையிலேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லக்ஷ்மி விலாஸ் ஹோட்டல் தெரிஞ்சிருக்கும். மற்ற வியூவர்ஸ் எல்லாம் பெருந்துறை நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். கடைக்கு ஃப்ரண்ட் சைட்லேயே தம்பி வந்து ஐஸ்கிரீம் கடை வச்சுருக்கான். நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் உங்கள் டேவை. நைட்டு வந்து பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. காலையிலேருந்து ஒரே மழைங்க. காலையில் பட்டாசே வெடிக்க முடியல. குட்டீஸ்லாம் ரொம்ப கொக்குன்னு போயிட்டாங்க. ஆனால் நைட்டு வந்து மழை விட்டுருச்சு. அதனால அவங்க பட்டாசு வெடிச்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரித்விக் குட்டி வந்து சாட்டையை வச்சு என்னென்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. கீழே பிடிக்க சொன்னா அவன் வச்சு ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கான். அதிதிக்கு வந்து பட்டாசு வெடிக்கிறேன்னா பயமாயிருச்சு இந்த வருஷம். போன வருஷம் நல்லா வெடிச்சா, இந்த வருஷம் வந்து ரொம்ப பயந்துகிட்டே வெடிக்கிறாங்க பாருங்க. என்கிட்ட வந்து போய் பற்ற வச்சுட்டு வரலான்னு சொன்னா அம்மா வேண்டாம் பயமா இருக்குது பயமா இருக்குதுன்னு ஓடிட்டாங்க. அப்புறம் நான் மட்டும் வெடிச்சிட்டு வந்துட்டேங்க. உங்க ஊர்லாம் மழையான்னு சொல்லுங்க. நீங்களாம் எப்படி பட்டாசு வெடிச்சு தீபாவளி என்ஜாய் பண்ணணும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதிதி குட்டிக்கு வந்து எப்பயுமே டான்ஸ் தாங்க. எப்பயுமே டான்ஸ் ஆடிட்டே தான் இருப்பாங்க குட்டி மேடம். ஃபைனலாக நாங்கள் வந்து கம்பி மத்தாப்பு பிடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. கம்பி மத்தாப்பு வந்து அன்வி குட்டி பிடிக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கான் பாருங்க. அவன் தான் கையில் பிடிக்கிறான் பயமே இல்லாமல். அதிதி பின்னாடி ஓடிட்டா நான் பிடிக்கலின்னு சொல்லிட்டு. அன்விக்கு வந்து கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. சாட்டையை பாருங்க எவ்வளோ தைரியமாக பிடிக்கிறான்னு. அவங்க அப்பாட்ட இருந்து பிடிங்குவானாட்டு இருக்குது, நான் பிடிக்கிறேன் நான் பிடிக்கிறேன்னு. அதிதி பாருங்க அவங்க அத்தைகிட்ட இருந்து பட்டாசை வாங்கவே மாட்டேங்கிறா.
ராக்கெட்டை பற்ற வச்சுட்டு திரும்பி பார்த்தா ராக்கெட் வந்து என்னை நோக்கியே வருது பாருங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, இல்லை என் மேலே பட்டிருக்கும். பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு சாப்பிட்டோங்க. இப்போ மணி வந்து பத்து மணி ஆகுது. தூங்க போகலான்னு பார்த்தா எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஸ்வீட் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் லட்டு தாங்க இப்போ செய்ய போகிறோம். லட்டுக்கு வந்து நான் கால் கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கடல மாவுக்கு ஒன்றரை கப் சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கணும், கட்டி இல்லாமல். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்குங்க, அப்போ தான் கட்டி விழாமல் வரும். கொஞ்சம் சோடாப்பு வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க, நான் ஆட் பண்ணல. லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கங்க, உங்கள் ஆப்ஷன் தான். இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடல மாவு கலரே உங்களுக்கு ஓகேன்னா எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. Aditi kutty பாருங்க, தூங்காமல் லட்டு பிடிச்சி சாப்பிட்டு தான் போய் தூங்குவேன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கா. அன்வி குட்டி வந்து தூங்கிட்டான். மாவு வந்து இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. சர்க்கரை எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி ஊற்றிக்கங்க சர்க்கரை பாவு காய்ச்சறதுக்கு. எண்ணெய் வந்து கரெக்டான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் பூந்தி வந்து உங்களுக்கு நல்லா புஸ்ஸுன்னு இப்படி எந்திரிச்சு வரும். இதே மாதிரி நம்ம எல்லா பூந்தியும் சுட்டு எடுத்துக்கலாம். சைட்லேயே நம்ம சர்க்கரை பாவும் காய்ச்சியாச்சு. சர்க்கரை பாவு வந்து இந்த மாதிரி கம்பி பதத்துக்கு நீங்கள் காய்ச்சி வச்சுக்கணுங்க. இந்த பதம் தான் வந்து கரெக்டான கம்பி பதம். பூந்தியெல்லாம் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டோம். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் பொரிச்சு எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஏலக்காய் பவுடரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே பேசிக்கிட்டே நான், அம்மா, தம்பி, ஒய்ஃப் எல்லாம் லட்டு உருண்டை பிடிச்சாச்சுங்க. நம்ம ரித்வி குட்டி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். அதிதி வந்து தூங்க போயிட்டா. நம்ம லட்டும் பிடிச்சாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆச்சுங்க. இப்படி தாங்க எங்கள் தீபாவளியை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aditi kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Bye friends.